வந்து பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லிருக்கீங்க. அந்த மாதிரி அமெரிக்க, ஐரோப்பிய அந்த பொருட்கள் வந்தா குறிப்பாக எந்த விவசாயம் செய்யறவங்க அதிகமா பாதிக்கும், எந்த பொருட்கள் சார்ந்த விவசாயம் செய்யறவங்க அதிகமா பாதிக்கும் இந்த விஷயத்தினால?
தோட்டக்கலை பயிர், பழ வகைகள், காய்கறி வகைகள் உள்ளிட்ட பல்வேறு உணவுப் பொருட்களும் பாதிக்கும். அரிசி, ஜீனி உள்ளிட்ட விவசாய உற்பத்தி பொருட்கள் அனைத்துமே இந்த பாதிப்புக்கு உள்ளாகும். ஏன்னா குறைந்த செலவுல தான் அங்க உற்பத்தி நடக்குது. இந்தியாவுல பல மடங்கு கூடுதலா இருக்கு நமக்கு அவங்க ஒப்பிடுற போது. இந்தியாவோட விவசாயிகள் சிறு குறு விவசாயிகள் மேக்சிமம் நீங்க பாத்தீங்கன்னா 2 ஏக்கர் 2.5 ஏக்கருக்குள்ள இருக்கிற விவசாயிகளுடைய எண்ணிக்கை தான் கிட்டத்தட்ட 60% இருக்கு. அதனால இந்த விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பாதிப்பு வரும். இதுதான் அவங்களுடைய வாழ்வாதாரம். ஏன்னா இங்க இருக்கிற நிலத்தை நம்பிதான் இங்க இருக்கிற மக்களுடைய 90% மக்களுடைய வாழ்க்கையே இருக்கு. அதனால இது அழிஞ்சதுன்னா, சந்தைப்படுத்துவதில் இந்த பின்னடைவு ஏற்பட்டதுன்னா இங்க உற்பத்தி செய்யக்கூடிய பொருளை லாபகரமா விற்க முடியாது. இங்க இருக்கிற வணிகர்களும் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாவாங்க, விவசாயிகளும் மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாவாங்க. அங்க குறைந்த விலையில உற்பத்தி செய்கிற உணவுப் பொருளை குறைந்த விலையில இங்க சந்தைப்படுத்துவதற்கான ஒப்பந்தம் தான் மத்திய அரசு கிட்ட இப்ப அமெரிக்கா நிர்பந்தப்படுத்திட்டு இருக்கிறது. இந்த ஒப்பந்தம் நிறைவேறினா இந்திய விவசாயம் இதோட அழிப்பு இருக்கிறதா எங்களோட
இப்போ வந்து ஊடகங்கள் வந்து விவசாயிகள் சார்ந்த விஷயத்தை வந்து அதிகமா வெளிக்கொண்டலன்னு சொல்றீங்க. இப்ப இடையில தர்பூசணி சார்ந்த விஷயத்தை நீங்க பாத்துருக்கீங்க. நாம வந்து எவ்வளவோ செய்திகள் அது தொடர்பா இருந்துச்சு. உங்களுடைய நோக்கம் என்னன்னா செய்தியாளர் சந்திப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லதான் வந்து அதிகமா தடை இல்லைன்னு நினைக்கிறீங்களா ஊடகங்கள்? இல்லைன்னா விவாதம் போன்ற விஷயங்கள் அதிகமா எடுக்கலன்னு நீங்க நினைக்கிறீங்களா? எது முக்கியத்துவம்?
விவாதங்கள் நடத்தப்பட வேண்டும் என்கிறது தான். அரசியலை பற்றியே ஒரே நோக்கத்துல பல தலைப்புகள்ல டெய்லி விவாதம் நடக்கும். இப்ப தர்பூசணி சென்னையில வந்து மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கி சென்னை மாநகரத்துல அது பாதிக்கப்பட்டு சாலைகள்ல குவிக்கப்பட்டதுனால ஊடகங்கள் அதுல பெருசா வந்து இது போல கிராமங்கள்ல இருக்கு. இப்ப நெல்லு குவியல் குவியலா கிடக்கு, யாரும் அதை பத்தி எடுத்து சொல்றது? செய்தியாளர்கள் செய்தி அனுப்புவாங்க, செய்திகள் ஊடகங்கள்ல வரும். இப்ப நாங்க கொடுக்கிற பேட்டியில ஊடகங்கள்ல வரும், அதை நான் மறுக்கல. நான் சொல்றது இந்த அடிப்படையான பிரச்சனைகள் இப்ப இவ்வளவு சொல்லியிருக்கோம். இந்த பிரச்சனையை பத்தி ஒரு ஊடகம் விவாதிச்சிருக்கா? உணவு உற்பத்தி பண்ற விவசாயிகளுக்கு கொள்முதலையே கைவிட்டுட்டாங்க தமிழ்நாடு அரசு. எத்தனையோ போராட்டம் நடத்துறோம், விவாதிக்கிறாங்களா? கிடையாது. நில ஒருங்கிணைப்பு சட்டம் உலகத்திலே யாரும் கொண்டு வரல, இந்தியாவிலே எந்த மாநிலமும் கொண்டு வரல. ஆனா நிலங்களை எல்லாம் பிடிக்கிட்டு விவசாயிகளை அதை அகதிகளாக்குற சட்டம் மட்டுமல்ல, நீங்க ஒரு பக்கம் காலநிலை மாற்றத்திலிருந்து பாதுகாப்பதற்கு நீர்நிலைகள், இயற்கை வளங்களை எல்லாம் பாதுகாக்கணுங்கிற கொள்கை முடிவெல்லாம் எடுத்து அதுக்கான செலவினங்கள் தான் செய்றீங்க. ஆனா அந்த சட்டத்தின் மூலம் நீர்நிலைகளை எல்லாம் அபகரிச்சுக்கலாங்கிறீங்க, தொழில் நிறுவனங்களை கொண்டு வர்றீங்க, தொழில் பொருளாதாரம் உயர்ந்திருக்குங்கிறீங்க. ஆனா அந்த தொழில் நிறுவனங்கள்ல பணியாற்றுறவங்களுக்கு வேலை உத்தரவாதம் கிடையாது, அவங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட சலுகைகளை கூட வழங்க மறுக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா உரிமைகளை மீட்டெடுப்பதற்கான தனக்கான ஊழியர்களுக்கான சங்கங்கள் அமைப்பதற்கு கூட இன்னைக்கு வெளிநாட்டு பெரிய நிறுவனங்கள் தமிழ்நாட்டுக்குள் அனுமதிப்பதில்லை.
கழிவறை வசதி கூட செய்து கொடுக்கப்படவில்லை. அவர்களுக்கு உணவு அருந்துவதற்கு தரமான குடிநீர் வழங்கப்படவில்லை. குற்றச்சாட்டு அபாண்டமாலாம் சொல்றேன். எந்த தொலைக்காட்சியாவது நேரடி நெல் கொள்முதலையே அபகரிச்சு ஒரு சட்டம் போட்டுட்டு நிலமே மக்களுக்கு சொந்தம் இல்ல, ஏரி குளம் கொட்டைகளே கார்பரேட்டுகள் அனுபவிச்சுக்கலாம்னு ஒரு சட்டம். இந்த சட்டத்தை எதிர்த்து யாராவது ஒரு நாளைக்கு வாதிச்சிருக்கீங்களா? முடியல. அதனாலதான் இந்த நெருக்கடியான சூழலை நான் பகிரங்கப்படுத்தணும்னு விரும்புறேன். இன்னைக்கு கூட நான் கொடுக்குற செய்தி கூட நீங்க போடாம இருக்கலாம். ஆனா என்னோட உள்ள குமுறலை நான் சொல்லலைன்னா இந்த விவசாயிகளுக்கு நானும் துரோகம் செய்யறவன் ஆயிரும்.